கண்ணா, இப்ப பார்க்கறது வெறும் ட்ரைலர் தான்... மெயின் பிக்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல பாரு, தெரியும் என ரஜினி படத்தில் வரும் டயலாக் போல குரல் கொடுக்கும் பாஜக வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் வலுவான அஸ்திவாரம் போட்டுள்ளது. இது அதிமுகவிற்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறதா? இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழகத்தில் திமுக, அதிமுக என இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து வரும் நிலையில், தேசிய கட்சியான பாஜக ஒரு மாற்று சக்தியாக தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சி என உருவெடுக்க அடித்தளம் போட்டுள்ளது. பாஜக கால் ஊன்றியுள்ள ஒவ்வொரு வட மாநிலத்திலும் கையாண்ட அதே ராஜதந்திரத்தை தமிழ்நாட்டிலும் அரங்கேற்றி உள்ளது. அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தின் பின்னால் இருக்கின்ற கோடிக்கணக்கான தொண்டர்களின் வாக்குகளை மெல்ல மெல்ல கவர்ந்து இழுக்கத் தொடங்கிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக தமிழகத்தில் இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். அன்றுதான் திராவிடத்திற்கும் தேசியத்திற்கும் நேரடி மோதல் இருக்கும். அப்போது அதிமுக மூன்றாவது அல்லது நாலாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கும் என்கிறார்கள். இன்று அதிமுகவில் இருக்கும் முக்கிய அமைச்சர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவில் இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி, இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம், sasikala என அனைவரது ஜாதகமும் எப்படி இருக்கு என பல்ஸ் பார்த்து விட்டார் பிரதமர் modi என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரு மாஸ்டர் பிளானோடு தான் தமிழகத்தில் அரசியல் தடம் பதிக்க இறங்கி உள்ளது பாஜக. முதல் கட்டமாக அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், தொண்டர்களை ஈர்த்து வரும் பாஜக மெல்ல மெல்ல அதிமுக வாக்குகள் மற்றும் திராவிட சித்தாந்தம் பிடிக்காதவர்களை வாக்குகளை கபலீகரம் செய்ய திட்டமிட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு rajinikanth sasikala சந்திப்பு மேலோட்டமாக பார்த்தால் சாதாரண சந்திப்பாக தோன்றும். ஆனால் இந்த சந்திப்புக்கு பின்னால் மிக முக்கியமான அரசியல் காரணம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி அச்சுறுத்தவே ரஜினி sasikala சந்திப்பை ஏற்படுத்தியது பாஜக என அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் புதிய தலைமுறை கருத்து கணிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒரு இடங்கள், பாஜக நாலு முதல் ஆறு, அதிமுக நாலு முதல் ஆறு இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு என கருத்து கணிப்பை வெளியிட்டு அதிமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுக ஐம்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்த வாக்கு தற்போது முப்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமாக குறைய வாய்ப்புள்ளது. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக பாஜக கூட்டணியாக இருந்தபோது பதினெட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்த வாக்குகள் தற்போது பதினேழு புள்ளி இருபத்தி ஆறு சதவீதமாக குறையும். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதமாக இருந்த வாக்கு தற்போது இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தொன்பது சதவீதமாக உயர வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுக்க தொடங்கிவிட்டது என்பதை உறுதிப்படுத்தும் வகையாக இந்த கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. இது அதிமுகவுக்கு பெரிய அச்சுறுத்தலான செய்தியாகும். இதை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்று திருப்பூரில் பேசிய பிரதமர் modi மறைந்த அதிமுக முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசி அதிமுக தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளார். இதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கவனமாக இருங்கள், அதிமுக வாக்குகளை கவர பாஜக இறங்கியுள்ளது என உஷார்படுத்தியுள்ளார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என அதிமுகவிற்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே சுட்டிக்காட்டி மணியடித்து விட்டனர். இனி என்ன செய்ய போகிறது அதிமுக? பொறுத்திருந்து பார்ப்போம்.